என் அழக செல்லம் கூப்பிட்டாண்டி.
சரி நான் சொன்னேன்.
ஆமாண்டி.
ஏண்டி நீங்களா கூப்பிட்டுங்க வரல, அவன் வேண்டாம் போகலான்ட்டு நம்ம.
என்னடி? ஆமா. ஏய், நாங்களா கூப்பிட்ட வரல, நீ தானே அவங்க மறு பொண்ணு. போய் அழகு கூப்பிட்டு பாருடி.
ஏண்டி எனக்கு ஆண்களே பிடிக்காதடி.
என்னடி? என்னடி சொல்ற?
நான் ஆம்பளைங்களை ஏறிட்டு பார்க்க மாட்டேன்.
அடி பாவி, யார பார்த்து சொல்றடி?
ஏமாண்டியா?
ஆண்களை பார்த்தால் பிடிக்காதா?
பிடிக்காது எனக்கு.
அடி பாவி, உன் கதையெல்லாம் மலையனூர்ல தானே போய் பார்க்கணும். அமாவாசைக்கு விழாக்காம அன்னைக்கு பார்க்கணுமே. சும்மா அப்படியே ஆயிரம் பேரு அப்படியே பிலி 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 பின்னாடி பிடிச்சிக்கிறான் பாரு. அப்படியே பார்க்க வேணான்றான்.
ஏண்டி
உங்களுக்கு இவ வேணுமா இருந்தா விழாக்காம அன்னைக்கு அமாவாசைக்கு வாங்க.
வாங்க.
டேங்க்கு பின்னாடி பெரிய பாறை இருக்குது, அங்க வாங்க.
ஏய் எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காக கூப்பிட்டு பாக்குறேன்.
கேட்டு பாருடி.
அப்படியா குண்டி?
பெண்ணாக பிறந்தா அடக்கொடுக்கமாக கூப்பிடணும். இந்த ஊர்ல ஒரு தக்காளி கூட மரியாதைனா என்னன்னே தெரியாது.
ஆமாண்டி.
வீட்டுக்காரனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
அது போல பெண்கள் இவங்கெல்லாம் நான் அப்படி கிடையாது.
ஆ
ஆண்களை கண்டாலே மரியாதை கொடுத்தா கூப்பிடுவேன்.
அப்படியா?
கூப்பிடுமா? எப்படி
எப்படி
அப்படியா?
கூப்பிடணும்?
அம்மா?
டேய்! லக்காடிக்கு பட்டா பையாகிறே.
டொலாக்கி நாட்டு பத்தினி டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கி நிமிக்கி தானே முத்தம்மா முத்தம்மா சுத்தி பைய பாரு.
என் முத்தம்மா இடுப்பு சுத்தி பைய பாரு.
டோலாக்கி நாட்டு பத்தினி டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கி நிமிக்கி தானே முத்தம்மா அண்டைய பண்ண ரோசிதா போக போற பீச்சுதான்.
நீ நானும் சேர்ந்து புட்டா நீ நானும் சேர்ந்து புட்டா.
இந்த டீ போடுங்க, இந்த காப்பி போடுங்க, இந்த டீ போடுங்க.
ராஜா என்ன பண்ற?
என்னடா பண்றீ?
ஆகி போச்சு.
என்ன ஆயிடுச்சு?
நீங்க என்ன உழுகுறீங்களா?
நாங்கடா
என்னடி?
ஏய் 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 கம்முருங்க.
நம்ம போல வடவாட அழகு அழகு நீ பாத்தியா?
ஏண்டி சரண்யா, நான் பார்க்கவே இல்லடி.
சொல்லுடி.
ஏண்டி அவன் இங்க தான் இருப்பான்.
பார்க்கவே இல்லையா?
செங்க
ஐயோ மாமா
மச்சான் மாமான்றா போடா. ஐ மாமா இல்ல மாமான்றா.
இத கம்பெனி பபுடு வாஸ்கர மோகனு பொட்டாங்கனே.
அடி மலையனூர் தேவடியா.
ரோகுராண்டி ரோகுராண்டி
ஏய் உம்மால தோக்கல ஜெயிக்கிறான்.
டேய் தொடப்பு கட்ட, பெண்கள் நாங்க மேல இருக்கிறோம், ஆம்பளை நீ கீழ இருந்து என்ன பாக்குறேன் சொல்லுடா.
ஓ அப்படி கேள்றியா செல்லம். பெண்கள் எல்லாம் மேல உட்காந்துக்கிறீங்க, கீழே உட்காந்து என்ன பாக்குறேன்னு கேக்குறேன்.
மேலகிறோம். என்ன பாக்குறேன்?
ஆமாண்டா.
உங்க அஞ்சு பேர் கூத்த பாக்குறேன்.
இன்னுமே கூத்து பாக்குறேன்.
கூத்து பாக்குறேன்னு சொல்லுடா.
அதாடி கூத்து பாக்குறேன், கூத்து பாக்குறேன்.
டேய் அதுல போகட்டும்.
ஓ ஆ
இந்த ஊர்ல மேடையே ரொம்ப ஒசரமா இருக்கு, மேடை ரொம்ப ஒசரமா இருக்கு, நீயும் ரொம்ப குள்ளமா இருக்கிறேன்.
ஓ மேல ரொம்ப வசமா இருக்குதா? எங்க மாமா வசரமா தான் போட்டுக்கிறாரு என்ன தோபரா.
உன் மாமாங்க தான் போடுவாரு.
ஏய் மாலை தட்டுக்கிந்துரும்.
ஏண்டா நீயும் ரொம்ப குள்ளமா இருக்கிறேன், போனப்ப கூட பிடிச்சி எறிவா,
ஓ நானும் ரொம்ப குள்ளமாக்குறேன். அம்மா
குடிச்சு ஏறிவாயா?
பிடிச்சி எறிவா.
ஏம்மா நல்லா குஞ்சு புடி.
ஏய் நீ குடிந்து புடி மரியாதை கொட்டுக்கோ.
டேய்
என்னதா?
தொண்டை போட புரிஞ்சிடும் உனக்கு. ஏண்டா கையை பிடிச்சி எறிவாடா, புடி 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 புடி.
ஏய் ஓ புடிச்சாங்க புடி. ஒரு ஆம்பளை ஏய் என்ன மாமனை கரெக்ட் பண்றாங்க உமால.
ஐயா வேணாம், விட்டுடு. நோ it's me, எடுத்துடு.
என்னடி அம்மா பத்தினி வேஷம் போடுறா?
ஓ வேண்டாம், நீ வைக்கல, நீ வைக்கல, நீ வைக்கல.
நான் வச்சா என்னாச்சா என்னாத்துடியா? நான் எதுவுமே வைக்கலையா?
ஐயோ ஏய் நீ கூட மேல வச்சுட்டு நான் பயந்துட்டேன்.
என்ன ஓ பத்தினி வேஷம் போடாது மலினூர் தேவடியா.
சித்தப்பா
உன் அம்மாளுக்கு உனக்கு பெரிய ஆப்பு தான்.
நீ போடா.
பெரியப்பா பெரியப்பா
ஓ உன் அம்மாளுக்கு உனக்கு சின்ன ஆப்பு.
அண்ணா
ஒத்த கிரேட்டர் சூத்தி அண்ணன் மட்டும் கூப்பிடாதிரி, மனசு தாங்காதிரி. யாருன்னா மாமான்னு கூப்பிடுங்கடி.
தாத்தா.
ஒத்தா யார பார்த்து தாத்தான்றா? மொத தட்டு கீழ்ந்துரும்.
மாமா
அட போட என் தலையில மாமா. இவ்வளவு நாளா போர்களப்பா மாமான்னு கூப்பிடுது. என்ன என்னடியா என்ன என்னது ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணுமா?
டேய் என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணும் நீ.
உமால எங்கிட்ட இங்கிலீஷ்ல இல்ல, ஒன்லி டங்கிலீஷ் தான்.
என்னது?
என்னடி வந்தது வராது பார்க்காம ஒரு ஆம்பளைய போட்டுக்கின்னு நீ என்னவோ இப்படி அடிக்கிற, இவன் என்னவோ இப்படி அடிக்கிறா, நான் திருப்பி வச்சா கீச்சிடாது.
டேய் டேய்
ஏய் என்னது கிஞ்சிரும்
ஏண்டி
என்ன பாவாடை பாவாடை சொன்ன.
அப்படி சொல்லுடா.
ஏண்டி இவனே அடி ஆம்பளை, இவன் தாண்டி சுத்தமான பட்டே புட்டே சுத்தமா செஞ்சு பசால இஞ்சி வித்த போட்டு
ஓ ஓ my God, அம்மா ரிவேஜ் எத்தனை அப்படி என்னடி அம்மா, நான் ஒன்னா செஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல இஞ்சி வித்தேன்,
என்னடா என்ன
அத நான் பார்த்து.
அது நீ பார்த்த.
ஆமா,
உம்மால பாப்பாக்கு என்ன ஊரு?
தாய் சார் எங்க காலேஜ் போகுது?
என்ன எங்க கருவ பார்த்தா சொல்ல, எங்க மாமனை கேட்டா தெரியும்.
போருக்கு தான் வேலை உனக்கு.
ஆட்டு ஆட்டு பத்து மணி இருந்தாலும் காலேஜ் உள்ள போறாங்க கேட்டு பாருங்க, மாமனுக்கு தெரியும்.
ஆடடா, பார்த்து தூங்குவே பாரு.
யாரு? நானா?
டேய் நாங்க நான் வித்தது நாங்க பார்த்துட்டா
ஓ ஆ சரி, பாப்பாக்கு என்ன ஊரு?
மேல் மலகணும்.
மேல்மலையனூர். பாப்பா மேல்மலையனூர் அங்காளம்மா கோயிலாண்ட என்ன வியாபாரம் பண்றா தெரியுமா?
டேய் சொல்லாதடா
என்னடா வேலைடா?
பெரிய வியாபாரம்.
என்னடா பெரிய வேலை?
சொல்லாதடா.
இத்தாட்டுவான் இரு, என்ன பாட்டா சீப்பத்தில் நான் சொல்றேன் பாரு. என்ன வேலை இப்ப வேற மசாலா கொண்டு வேற சீசனு.
என்னடா வேலை?
என்ன வேலை? கை இப்படி வச்சுக்கோ, பெரிய வேலை. ஆ சப்பட்டா சப்பட்டா ஆ சப்பட்டா சப்பட்டா.
அப்படி கிடையாது.
சப்போர்ட்.
ஓ
நாடகம் முடிச்சுட்டு வீட்டுல சும்மா தானே இருக்கிறேன்னு சொல்லிட்டு அது சைடு பிசினஸ் அப்படி செய்யக்கூடாதுடா.
ஆமா. ஓ சார் என்னம்மா?
சப்போட்டா பால் சப்போட்டா கிலோ இருபது.
ஆ ஏண்டி அம்மா அவ்வளோ சீப்பா போற?
டேய் சப்போட்டா பழம் வித்தனா நாங்க.
ஓ சப்போட்டா பழம் வைத்த.
ஆமா.
ஆமா,
ஆ சரி.
டேய் என்னைக்குமே சரி, இந்த சமுதாயத்துல பெண்கள் நாங்க இல்ல இருக்கேன், ஆம்பளைங்களால ஒண்ணு கூட பண்ண முடியாதா?
ஓ ஆ ஓ ஆ என்ன பண்ண முடியாது?
எதுவுமே
ஆம்பளைங்க நாங்க மேல மேலத்தான், பொம்பளைங்க கேட்கத்தான்.
கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஓ
என்னைக்குமே பெண்கள் நாங்க மேல மேலத்தான், ஆம்பளைங்க நீங்க கீழே கீழத்தான்.
ஓ
கேட்ட.
வார்த்தை வராது. பொம்பளைங்க கீழே கீழத்தான், ஆம்பளைங்க மேல மேலத்தான்.
உன் தொடப்பாத்த சமுதாயத்துல முன்னேறது நாங்கன்னு சொல்ல வர்றோம்.
ஏய்
நானும் சமுதாயத்துல தான் சொன்னேன்.
எப்படிடா சொல்ற நீ?
ஏய் வந்தது வராத்தோ ஒரு ஆம்பளை போட்டு அடிக்கிறீங்களா? இதே ஊர்ல எங்க மாமா ஊர்ல ஆண் வர்க்கம் நாங்க பெருசா இல்ல பெண் வர்க்கம் நீங்க பெருசா பாக்கண்டி.
மாமா மாமான்னு சொல்றீங்க,
பாக்கலாண்ட.
ஓ
சாதா மாமாவா டாபர் மாமாவா?
ஏய் எங்க மாமாலாம் ராக்கெட் மாமா, அவர் அப்படியே தீ குளிச்சிருவாரு.
நல்லா விடுவாரா?
எதனா பேசலாம் கபுலரி.
சொல்லு எப்படிடா?
ஆ ஒரு ஆண் மாமா பாக்க இதே ஊர்ல போட்டி வச்சுக்கலாமா?
என்னடா போட்டி
என்ன போட்டி சொல்லுடா.
சொல்லிட்டா நான் ரெடி.
சொல்லுட.
குட்டி சொல்ல தப்பு எடுத்துக்காதே, ரொம்ப இழுக்காதே, ஹார்ட் அட்டாக்ல போயிடுவேன்.
ஓ ஓ ஓ தட்டுவாடி எப்ப பொண்ணாங்க போறதுக்கு.
ஆமா
பாப்பா நீங்க ரெடியா? சட்டப்படியில கழட்டி போட
யாடி
சட்டமணில கைட்டி போட நாரடி.
யாடி
சட்டப்படியில கழட்டி போட நான் பாவாடை ஜாக்கெட்டை கழட்டி போட நீங்க ரெடியா?
என்னடி பண்ற?
நான் ரெடி. பாப்பா நீங்க ரெடியா?
ரெடி பண்றேன்.
என்னடி என்னடா சொல்றேன்?
இப்படி வாங்க. இப்ப பொம்பளை நீ தான் வசதிங்க சொல்றீங்களே,
என்ன? ஆமா.
ஆமாண்டே,
இந்த ஊர்ல என் சட்டை பண்ணி அவுத்து போட்டு
ம் போட்டுட்டு
ஆயத்து போட்டு
தோ தெரிஞ்சு பாரு தெருவு.
ஏண்டா நீ ஆம்பளையா?
ஓ ஏய் நான் ஒரு ஆம்பளையே
நீ ஒரு ஆம்பளைய.
சீண்டாதீங்கடியா, நான் ஒரு ஆண் மகன். என்கிட்ட வர்றதுலே கூடாது. நான் ஒரு ஆண் மகன். மாரியம்மா இருக்காத.
ஓடு, உங்களை ஓடு கூட கையில் வாங்கி போ, ஓடு. நான் ஒரு ஆண்மகன்.
ஆண்மகன்.
தோ தெருவார் தெருவு, இந்த தெருவா என் சட்டப்படி நான் அவுத்து போட்டு நான் நடந்து போவேன்.
தெரிவு. அவுத்து போட்டு நடந்து போவே.
பொம்பளை நீ தான் வசதி சொல்றீங்களே, உங்க புடவை அவுத்து போட்டு உங்க ஜாக்கெட் அவுத்து போட்டு முடிஞ்சா என் பின்னாடி நடந்து வாங்கடி பாப்போம்.
ஆமா. ஏய்,
ஏண்டா நீ ஒரு ஆம்பளைங்கோ, உங்க கட்டில வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
ஓ ஆ ஓ நான் எப்பயோ கூறு போட்டு வித்துட்டேன்.
கிடையாது.
முக்கா வச்ச ஆம்பளைங்க ஒழுசா போகும்போது தெளிவா தான் போறீங்க, வரும்போது தான் தெரிஞ்சு உங்க லட்சணம்.
ஓ என்ன
கோமணம் எந்த பக்கம் இருக்குது, வேட்டி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல.
அதே நீ பாக்குற?
ஏண்டா எங்களால அப்படி போக முடியாது.
ஓ அப்ப ஆம்பளை நாங்க தான் ஜெயிச்சிட்டோம்.
ஏய், யாரா சொன்னது?
உள்ள வந்து
ஆம்பளைங்க நீங்க ஜெயிச்சுங்களா?
நாங்க தான் ஜெயிச்சோம். ஆமா என்ன
போடா தெரியும். வாய மூடுறா. அடிக்கிறடி சொக்கா சூத்தாலே கையிலும் வேற எங்க
ஒக்கா ஒக்கா சுத்தால கேளுப்பா.
சொக்கா எப்படி கையில போயிருக்குது, பேண்ட் எப்படிதான் போகும் தெரியாது.
ஓ ஓ ஆ
நீ ஆம்பளை சொல்றியே, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நான் சொல்றத நீ செய்தா பார்க்கலாம்.
ஆ ஆ நீ என்ன சொல்ற மாதிரி பெருசா நீ சொல்லு, நான் பாத்துறேன்.
ஏய், மஞ்சா தேய்ச்சி குளிக்க தானே நாங்க ரெடி.
ஓ
மஞ்சா தேய்ச்சி குளிப்பதற்கு நீங்க ரெடியா? ஏய், நாங்க பெண்கள் அழகா நல்லா மஞ்சள் தேய்ச்சி முகத்துல பூசிக்கின்னு பொட்டு வச்சுக்கின்னு நாங்க அழகா போயிட்டு வருவோம்.
ஓ ஓ ஓ
நீ ஆம்பளை சொல்றீல்ல, எங்க வேலையை நீ செய்தா பார்க்கலாம்.
ஓ my God,
மஞ்சால நல்லா பூசிக்கின்னு பொட்டு வச்சுக்கிட்டு நீ போயிட்டு வாடா பார்க்கலாம்.
ஆம்பளைக்கு மஞ்சா பூசினா மீச முளைக்காது.
ஆமா ஆமா, இப்ப மட்டும் புல்லு கட்டி மாரி வந்திருக்கு, மகிழ தாண்டா வந்திருக்கிற பொட்டை.
பொட்டு.
ஓ my God, எனக்கு ரொம்ப சேமியா பத்திட்டா.
இல்ல உமா கலர்றாங்க.
அப்ப பொம்பளை நீ தான் ஜெயிச்சிட்டீங்களா?
நீ தோத்துட்டீங்க. ஆமாண்டா தோத்துட்டா.
அப்ப நான் ஆண் மரத்தை தோக்கவே முடியாது. ஏய் பொம்பளை கட்டி நாத்து அடிக்க நாரு.
கிளாடி
பொம்பளை கட்டி நாத்து அடிக்க நாரு.
ஏய் கிளாடி கிளாடி
பொம்பளை கட்டி நாத்து முட்ட முடியுமா? நான் ரெடி பாப்பா, நீங்க ரெடியா? இப்படி வாங்க. அப்படி பொம்பளை நீ தான் வசதி சொல்றீங்களே, என் பனியை நல்லா கீச்சி ஒரு கோமத்து ஒண்ணு கட்டின்னு எங்க மாமா வீட்டு கையில காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும்
ஆமாண்டா. நாளா கீர்த்தி கட்டிக்கினு கையில ஆறு மணிக்கு அந்த ஆறு மணி வரைக்கும்
ஆறு மணி வரைக்கும் நாத்து
உக்காந்தபடியே நாத்து எடுப்பேன்.
நீ புடுங்குவ அப்படியே.
எடுப்பேன்.
நாத்தா நாத்த தான்.
நாத்தட
ஆமா
பொம்பளை நீ தான் வசதி சொல்றீங்களே, உன்
ஆமாண்டா.
ஆமா குட்டி.
புடவை அவுத்து போட்டு உன் ஜாக்கெட் அவுத்து போட்டு ஒரு கோமணம் ஒண்ணு கட்டிக்கின்னு நான் எடுத்து வச்சேன் பாரு நாத்த.
கொடி அவுத்து போட்டு ஜாக்கெட் அவுத்து போட்டு கட்டிக்கிடு நாத்து.
அந்த நாத்த காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் குஞ்ச அப்படி நட்டு இருப்பான்.
ம் ஆறு மணி இருந்து
ஏய்
ஏண்டா நீ ஒரு ஆண்மகன், கோமணத்தை கட்டி நான் எடுப்பேன்.
ஓ ஆ ஓ
அந்த கோமணம் இல்லாம சேத்துல நல்லா காலை விரிச்சு வச்சுட்டு சும்மா அரைச்சி அரைக்கி அடியில இருக்கிற சரி உள்ள போற வரைக்கும் எடுப்படா, ஏன் உள்வாங்கி
ஏன் உள்வாங்கி
நான் உள்ள வாங்கணும்னா வெளியில வாங்கணும். நான் நாத்து எடுப்பேன், ஒன் நாளைக்கு எடுக்க முடியுமா?
முடியாது
முடியாதுடா.
முடியாது இல்ல.
முடியாது.
ஆமா, நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஏண்டி
போடே.
சொல்லுடி.
தோக்க விடலாமா?
புறப்படாது.
சொல்லு.
பத்து புள்ள பெற்று தர நான் ரெடி. பத்து புள்ள பெற்று தர நான் ரெடி. உன்னால பத்து புள்ள பெற்று தர
போடலாம். கொண்டு போட்டு மல்லூர் அனுப்ப வேலைக்கு. ஏய் இங்க பாருடா, இங்க பாரு, இங்க இருந்து இந்த பையனுக்கு நான் கை போடுவேன்.
ஓ my God. ஓ ஆ நல்லா போடுவேன். ஏ அந்த பையனுக்கு போடாத, அவன் பேச மாமாவுக்கு போடு.
ஏய்
எனக்கு அவன் மேலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
இன்ட்ரெஸ்ட் நல்லா காமிப்பாரு அவரு.
ஏண்டா அவனுக்கு நான் கை காமிச்சா போதும்,
ஓ ஆ
போதும்.
அவன் ஒரு பைக் எடுத்துட்டு இருப்பான்.
ஆ
இங்க இருந்து செஞ்சுட்டு போய் விடுவான்.
பக்கெட் வருவான்
செஞ்சில.
அங்க இருந்து ஒன் பாயிண்ட் புடிச்சு நான் ஸ்ட்ரெயிட்டா சென்னைக்கு போவேன்டா.
ஓ
சென்னைக்கு.
ஸ்ட்ரெயிட்டா போவேன்.
அங்க இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்து ஒரு கருத்திருக்கிற ஊசி போட்டா போதும், பத்தே மாசத்துல குழந்தை நாங்க பெற்றுருவோம்டா.
பெரிய ஹாஸ்பிட்டல பார்த்து ஆ ஏம்மா தோகராம்பா தம்பி என் மச்சான கை போட்டு இங்கிருந்து செஞ்சி போய் செஞ்சில இருந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் புடிச்சி நேரா சனிக்கு போவீங்க.
ஆமா போட்டு செஞ்சுக்கு போய் குடிச்சி
ஆமா.
அதான் நேரா சனிக்கு போறீங்க.
டேய்
லோன் மார்க் போய் டோக்கன் போட்டு வந்துரு.
டேய்
ஏம்மா சென்னைக்கு போறீங்க, அங்க
ஆமா.
சென்னைக்கு டேய்
பார்த்து பெரிய ஹாஸ்பிட்டல்.
டேய்
பெரிய ஹாஸ்பிட்டல்.
அதான் ஏம்மா பெரிய
டேய்
டேய் பெரிய ஹாஸ்பிட்டல் முன்ன வரண்டா.
டேய், கைய முன்ன வரணும்டா. பெரிய ஹாஸ்பிட்டல்.
இது பெருசு,
ஆமா
ஆமாண்டா.
உங்க ஊர்ல இது பெருசு, எல்லாம் என் தலையாத்து.
ஆமா. செங்கல் எடுத்து போட்டுக்கோ.
சரி பெரிய ஆஸ்பத்திரியை பார்த்து
ஆமா.
பார்த்து.
உள்ள போனோடனே டாக்டர் இருப்பாரு.
ஆமா doctor doctor சண்டே
doctor doctor எனக்கு பப்னேஸ்காரனுக்கு சண்டை. டாக்டர் ஒரு ஊசி போடுவாரு. என்ன ஊசி?
டேய் ஊசி
இந்த சொல்லிட்டா பாருலாம்.
ஏய்
ஓ
மாரத வாங்க.
எப்படி இருந்தாலும் சரி நாங்க தானே ஜெயிச்சோம்.
ஆ அத ஊசி போடுவோம்.
ஆமா.
ஆமாண்டா.
பத்து மாசம் கழிச்சு
கடிச்சு.
கழிச்சி
வெளில வந்து பொத்துன்னு ஊந்துது.
டேய் அதுல பணமயமா வந்து பத்து பேத்துக்கு
டேய் பணம் மாடா.
என்ன
குழந்தைடா, குழந்தை பெருக்குதுன்னு சொல்லி
நடி அம்மா
குழந்தை பிறக்குதுன்னு சொல்லுட.
குழந்தை.
குழந்தை பிறக்குதா?
ஆமா.
ஆமா
தோ உக்காந்து நாடகராம் பாக்குறாங்க பாரு, தாய் குளம்.
ஏய்
ஆமாண்டா.
அவங்களுக்கு மட்டும்தான் குழந்தை பிறக்கும்.
பிறக்கும்.
உங்களை மாரி தட்டுவாடில ஜேசிபி கட்டி தான் வச்சுக்கணும்.
ஏய் என்னடா?
டேய் நான் ஊர்ல பெத்ததெல்லாம் போட்டு வந்துக்கிறேன் குழந்தைய.
என்னதா பெத்து போட்டு வந்துறியம்மா? அஞ்சு வயசு ஆன உடனே எங்க எத்து போய் சேர்ப்பேன்?
உடனே
பெரிய பள்ளிக்கூடம்.
பெரிய பள்ளிக்கூடமா பார்த்து பண்ற.
அதுவும் பெரிய பள்ளிக்கூடமா?
ஆமா.
ஆமாண்டா
பெரிய பள்ளிக்கூடமா சேர்க்கிறேன்.
ஏய்
கேக்குறேன்.
அங்க வாத்தியார் கிட்ட போய்
போயிட்டு
போய்
ஆயா பேர் கேட்பாரு, என்னன்னு சொல்லுவேன்?
எங்க அம்மா பேர் விஜயான்னு சொல்லுவேன்,
தாத்தா பேர் கேட்டா என்னன்னு சொல்லுவேன்?
அவன் பேரு எழுமலான்னு சொல்லுவேன்,
சொல்லுவேன்ல. அம்மா பேர் கேட்டா என்ன சொல்லுவேன்?
மிஸ்டர் மாயாவதின்னு சொல்லுவேன்.
ஓயாவதின்னு சொல்லிடுறேன்.
ஏய்
ஏய் மாயாவதி.
டேய் மாயாவதி.
அதாண்டி மாயான்னு சொல்லிடுறேன்.
ஆமா.
ஆமா
அப்பன் பேர் கேட்டா உம்மால அப்பன் பேர் கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
கேட்ட கேட்ட.
டேய்
ஏய் குழந்தைக்கு அப்பா பெத்தா தெரியுமா?
ஆ
இந்த நாடகத்தை கஷ்டப்பட்டு வச்சாங்க பாரு.
ஓ
ஆமா.
சதீஷ் இல்ல அவங்க அண்ணன் பேர் கூட சொல்லணும் சேர்த்து ரெண்டு அப்பா சாம்ராஜ்.
சதீஷ் மாமா உன் குடும்பத்தை குட்ட கலக்கறா உஷாராயிடு.
டேய்
நைட்டு வீட்டுல ஏதோ உதக்குதுன்னு நினைக்கிறா.
டேய், என்னைக்குமே நாங்க தான் வசந்தவங்க.
ஓ ஆ ஓ
பாரு, பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க பாத்தீங்க?
ஆ கெடவே கிடையாது.
பெண்கள் ஒரு குரல கொடுத்தா போதும்.
ஆம்பளை நாங்கதான் வசந்துங்க. இப்ப பாக்குறியா மத்த ஒரு வா போடுறா
ஏய், எந்த என் சக்காத்தி பத்திர கத்துனீங்க அம்மா உள் பாடி போட்டு அடிப்போம் உள்ள.
பாத்தியா அதிரடி படியா. இந்த பாரு எங்க அண்ணா அதான் எதிர்பார்க்கிறாரு. இந்த பாரு எங்க அண்ணா அதான் எதிர்பார்க்கிறாரு.
டேய், நான் உள்ள போறேன். ஒரு பேச்சு சொன்ன வா இறங்கி வந்து கூப்பிடுறேன் இருந்தாலே
ஓ ஆ நமக்கு அப்பாடு வா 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 அட போடா வா
ராஜா அப்படின்னு இறங்கணும் ஏழு ஊருக்கு அடிப்பு பாருங்க. ஏன்டா
என்னது இங்க பார்த்து உள் பாவாடி போய் விட்டு அடிப்பியா?
ஆமாண்டா.
எங்க மாமா உள்ள போய் கிச்சு கிச்சா போடுவாரு.
பாத்தீங்க, ஆண் இல்லாம பெண் இல்லை, பெண் இல்லாம ஆண் இல்லை.
ஆமா ஆணிலை.
ஒரு குடும்பம் இருந்தா ஆயிரம் சண்டை இருக்கிறோம்.
ஆமா
கணவன மனைவியும் சகத்துக்கு தான் வாழணும்.
ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் இப்ப எங்க சொல்ல வேண்டும்?
ஆ சவுத் ஆப்கே
நீ உள்ள போய் படி.
இல்ல மலைக்கு போலவா?
எதுக்கு
லீலாவதி மளிகை அந்த மாதிரி.
ஏண்டா? நாங்க நாட்டு சபைக்கு போக ஓடி வா.